ஆனா அது அவசியம் இல்லையா? நன்றி மறப்பது நன்றன்று. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி நிறைவு நாள் இன்னைக்கு. அவங்களுக்கெல்லாம் சொல்லி முடிக்கிறது தான் சரி. அதை மிக அருமையாக அவர்கள் செய்தார்கள். அவர்கள் எல்லாருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேசியிருக்காங்க. இவர் விதிப்படி தான் எல்லாம் நடக்கும் என்பதற்கும் நிறைய பேசியிருக்கிறார். நான் ரொம்ப நேரம் தீர்ப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா மணி இவ்வளோ நேரத்துக்கு பிறகு ஒன்பதே ஒன்பதரைக்கு முடிச்சிருங்க, நேரம் மணி ஒன்பதே முக்கால் ஆயிட்டு ஒரு ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் இருக்கலாம் இல்லைம்மா? விதிதான் எல்லாமே என்று அவர் சொன்னார். விதியெல்லாம் இருந்தால் இருக்கட்டும் நாங்கள் அந்த விதி இல்லைன்னெல்லாம் அவங்க சொல்லலை. விதி இருந்தால் இருக்கட்டும், நாம் அதை நம்மாலே அதை வெல்ல முடியும், அதை வென்று மேலே வர முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் சொன்னாங்க. கடைசியா சத்தியவான் சாவித்திரி கதையை சொல்லி முடிவு சொன்னாங்க. அது நம்முடைய புராணங்கள்ல உள்ளதுதான் சத்தியவான் சாவித்திரி கதை. அதை சொல்லி அவர்கள் நிறைவு செய்தார்கள். இப்போ இதுக்கு ஒரு நாம எல்லாம் விதியின் செயல்னு சொல்றோமே, அது சரியா தவறா? விதியின் செயல்னு இப்போ பேப்பர் விழுந்து அந்த அம்மா வச்சிருந்த பேப்பர் நீங்க தானே எடுத்து கொடுத்தீங்க, அதுவும் விதியின் செயலா? அதாவது எல்லாத்தையுமே ஆண்டவன் சொல்லிக் கொடுக்கறதில்ல. நம்ம பிள்ளைக்கு நடக்க சொல்லிக் கொடுக்கலாம், படிக்க சொல்லிக் கொடுக்கலாம், ஆனா ஒன்றை சொல்லிக் கொடுக்கலாம், ஏபிசிடி சொல்லிக் கொடுக்கலாம், கணக்கு சொல்லிக் கொடுக்கலாம். சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் அது போய் சொல்லிக் கொடுக்கலாம். காக்கை குருவி இதுக்கெல்லாம் கூடு கட்டுறது இல்லை. அன்னைக்கு எப்படி கட்டிச்சோ அதே மாதிரி தூக்கணாங்குருவியுடைய கூடு இருக்க நம்மளால கட்ட முடியாது. ஆனா அது அப்படி அதுக்கு அது அது எப்படி கட்டுது அது தெரிஞ்சது, அது அப்படியே கட்டிக்கிட்டே இருக்கு. நாம அப்படியா இருக்கிறோம்? குடிசை வீடு கட்டணும், இன்னைக்கு பெரிய பெரிய வீடு மாற்றி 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 செய்யறதுக்கு நமக்கு அறிவு இருக்கு. நம்முடைய அறிவுனால பெரிய வீடோ சின்ன வீடோ நாம எப்படியெல்லாம் கட்டணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி மாற்றி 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 கட்டிட்டு போறோம். குடிசை வீடுகள் இருந்தது, மண் சுவர் எடுத்தோம். இப்போ பெரிய பெரிய பங்களா எட்டு மாடி ஒன்பது மாடி கட்டுறதுக்கு கீழே அஸ்திவாரம் போட நமக்கு தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டோம். அறிவினால் இதை வளர்த்துக்கிட்டோம். ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரு ஆத்துல ஒரு வாத்தியார் இறங்கி நடந்து போறார்.
அக்கறைக்கு போகணும். அந்த காலம் வாத்தியார் இறங்கி இப்படி நடந்து போறார். போற வழியில பள்ளம், அவருக்கு நீச்சல் தெரியாது, மாட்டிக்கிட்டாரு. கத்துறாரு, எனக்கு நீச்சல் தெரியாது, யாராவது வந்து காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. மாடு மேய்ச்சிட்டு இருந்த பையன் வேகமா ஒடியாந்து ஆற்றுல நீந்தி போய் அவர் குடுமியை பிடிச்சி அப்படி தூக்கிட்டான். ஒரு மாடு மேய்க்கிறவன் தான், ஆனா முறையா செஞ்சிருக்கான். தண்ணியில மூழ்கிறவங்கள தலைமுடியை பிடிச்சுதான் தூக்கணும்னு சொல்றான். கையை காலை பிடிக்கக்கூடாது, நம்மளை பிடிச்சி இழுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு டாக்டர் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு சொல்லி கொடுத்தாங்க. முதல் உதவி என்ன செய்யணுங்கிறதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்தாப்புல பெரிய குளம் இருக்கு. அதனால அவர் என்ன பண்ணார், தம்பி தண்ணியில் கீழே யாராவது விழுந்துட்டா கையை காலை பிடிக்கக்கூடாதுப்பா, தலைமுடியை பிடிச்சி தான் தூக்கணும், அதான் உன்னையும் காப்பாற்றிக்கிட்டு அவங்க முழுகினவங்களையும் காப்பாற்றுற வழி அப்படின்னு அவர் சொன்னார்.